மாநில இளைஞர் துணைத் தலைவர் தம்பி மோகன் அவர்கள் அவர்களுடைய இல்ல திருமண விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து சொந்தங்களையும் நானும் ஒரு முறை வருக வருக என வரவேற்று வாழ்த்து மகிழ்கின்றேன். இந்த இனிய திருமண விழா ரிஷி மற்றும் ரீனா சென் இவர்கள் இருவருக்கும் இந்த நடந்து கொண்டிருக்கும் இந்த இனிய திருமண விழா மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. மணமக்கள் இருவரையும் நான் ஒரு முறை வாழ்த்தி மகிழ்கின்றேன். எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு சந்தோஷமாக அவர்கள் இருவரும் வாழ வேண்டும். இந்த இனிய திருமண விழாவில் கலந்து கொண்ட உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. எப்போதுமே ஒரு திருமணம் என்றால் அதில் அன்பு மட்டுமல்ல, மரியாதையும் கலந்திருக்க வேண்டும். இருவரும் அன்போடு மரியாதையோடு எல்லோரோடும் நன்றாக இணைந்து வாழ வேண்டும். ஏன்னா அன்பு மட்டும் பத்தாது, மரியாதையும் இருக்க வேண்டும். பரஸ்பரம் அது இருந்தாதான் ஒரு இனிய இல்லற வாழ்க்கை அமையும். அதே போல படித்த மணமக்கள் இருந்தாலும் குழந்தைகள் என்று வரும்பொழுது அந்த இடத்துல ஒழுக்கம் என்றால் அது பெண்ணுக்கு மட்டுமல்ல ஆணுக்கும் ஒழுக்கம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆண் குழந்தைகளை ஒழுக்கமாக வளர்க்க வேண்டும் என்று, ஏனென்றால் இன்றைய சமுதாயத்தில் எங்க பார்த்தாலும் நம்ம மது பழக்கமும் போதை பழக்கமும் தான் இருக்குது. அதையெல்லாம் நம்ம குழந்தைகளிடம் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றால் சின்ன வயசுல இருந்தே எல்லோரிடத்திலும் அன்பாக பழக வேண்டும். அது சக நண்பர்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய சகோதரிகளாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, மரியாதை கொடுத்து பழக வேண்டும் என்று ஆண் பிள்ளைகளுக்கு நாம் சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டும். அதே போல ஒழுக்கம் என்றால் இருவருக்குமே பொது. பெண் குழந்தைகளை எப்படி ஒழுக்கமாக ஆறு மணிக்குள்ள வீட்டுக்கு வரணும், இல்ல பத்திரமாக இருக்கணும், நல்லா படிக்கணும், அதே சமயம் அவங்க ஒழுக்கமா இருக்க வேண்டும் என்று அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறோமோ அதே ஒழுக்கத்தை ஆண் குழந்தைகளுக்கும் நாம் சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். அவர்களும் அதே கட்டுப்பாடோடு நல்ல ஒழுக்கமானவர்களாக வளர்க்க வேண்டும். எந்த கெட்ட பழக்கமும் அவங்களுக்கு இருந்தா தாய்மார்களுக்கு தெரிஞ்சுவிடும். வெளியில யாருக்காவது பள்ளிக்கூடத்துலதான் அவங்க இருப்பாங்க, ஆனா டீச்சர்ஸ் எல்லாரையும் பார்க்க முடியாது. ஆனா தாய்மார்களுக்கு தெரிந்துவிடும் ஏதோ ஒரு ஒரு வித்தியாசமான பழக்கம் நம் பிள்ளைகளிடம் இருக்கிறது என்றால் அதை முதலில் கண்டுபிடிப்பது தாய்மார்கள் தான். அதை கண்டும் காணாமல் இருக்காதீங்க. முதல்ல அதை நீங்க தடை செய்ய வேண்டும். கையில காலில் விழுந்தாலாவது அந்த கெட்ட பழக்கத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுக்க வேண்டும். அவங்களை நல்லவர்களாக நாம் வளர்க்க வேண்டும். அதற்கு தாய்மார்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இங்க எந்த தடிக்க விழுந்தாலும் போதை பழக்கம் பள்ளிக்கூடங்கள்ல கிடைக்குது, போதை மாத்திரைகள் இல்ல மது பழக்கம் எல்லாம் தெருவுக்கு தெரு இருக்குது. அதனால எங்க தடுக்கி விழுந்தா டாஸ்மாகும் ஒயின் ஷாப்பும் இருக்குது. அதனால அந்த கெட்ட பழக்கம் நம் பிள்ளைகளுக்கு வராமல் இருக்க வேண்டும் என்றால் தாய்மார்கள் முதல்ல கவனமாக இருங்க. எந்த விஷயத்தை நம்ம குழந்தைங்க நம்ம கிட்ட வந்து சொன்னாலும் அதை காது கொடுத்து கேட்க வேண்டும். ஏன்னா அது ரொம்ப முக்கியம். We have to listen to our children first. அவங்க என்ன சொல்றாங்க, அவங்களுக்கு ஏதாவது பிடிக்கல, பள்ளிக்கூடத்துல ஏதாவது பிரச்சனைனா அம்மா கிட்ட தான் வந்து சொல்லுவாங்க. அதை காது கொடுத்து கேட்கனால ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லைன்னு நம்ம தள்ளி விட்டுறக்கூடாது. ஏதோ ஒரு பிரச்சனை ஆசிரியர் ஆசிரியர்களாலேயோ இல்லை பக்கத்துல இருக்கவங்களோட தெரிந்தவர்களாலேயோ அறிமுகம் இல்லாத இல்லை அறிமுகமான நபர்களாலேயோ ஏதாவது பிரச்சனைனா நம்ம பசங்க அதை சொல்லுவாங்க. படிப்புல அது தெரியும், அவர்களுடைய பிஹேவியர்ல அது தெரியும். அதை நாம் காது கொடுத்து கேட்க வேண்டும். தாய்மார்களிடம் அந்த ஒரு விழிப்புணர்வு இருக்க வேண்டும். அதனால அதையெல்லாம் நம்ம குழந்தைகளிடம் ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் தெரிந்தால் கூட அது என்னன்னு முதல்ல கவனிங்க. அதை அசால்ட்டா விட்டுறாதீங்க. அதையெல்லாம் நம்ம சரி பண்ணாலே நம்மளுடைய இளைய சமுதாயத்திற்கு நல்ல பழக்க வழக்கங்களை நாம் கற்றுக் கொடுக்கலாம் என்று கூறிக்கொண்டு இந்த விழாவில் உங்களை எல்லாம் சந்தித்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. மணமக்கள் எல்லா சந்தோஷமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு சமுதாயத்தொண்டு, அதே போல உங்களுடைய வீட்டுல எல்லாரோடையும் நல்லா சந்தோஷமா இருங்க. சமுதாயத்தோடு புரிந்து கொண்டு எப்படி உங்க அப்பா அம்மாலாம் பார்க்கறீங்கல்ல, அவர்கள் எப்படி ஒரு சமுதாயத்தோடு இருக்கிறாங்க, அந்த சமுதாய பற்றோடு நீங்களும் இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.